அரசாங்கத்துக்கு 2 கோடி ரூபாவுக்கும் அதிகமான நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்வதற்கு பிடியாணை உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதற்கு பதிலளித்த கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனுவல, முன்னாள் அமைச்சர் இந்த வழக்கில் சந்தேக நபராயின் அவரை கைது செய்வதற்கு எவ்வித சட்ட தடைகளும் இல்லை என அறிவித்துள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வதற்காக தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கி அரசாங்கத்துக்கு 2 கோடி ரூபாவுக்கும் அதிகமான நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன ஜூன் மாதம் 26ஆம் திகதி முதல் தாம் வசித்த வீட்டை விட்டு சென்றுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளது. சந்தேக நபரான ராஜிதவை கைது செய்வதற்கான பிடியாணை உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கான நகர்த்தல் பத்திரம் சமர்ப்பித்து இதனை நேற்று முன்தினம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மன்றுக்கு அறிவித்தது. சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து அதனை தொடர்ச்சியாக தவிர்த்து வந்ததாக ஆணைக்குழு நீதிமன்றுக்கு அறிவித்தது. மேலும் 15 நாட்களாக சந்தேக நபரின் கைத்தொலைபேசியும் செயலிழந்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்போது சந்தேக நபருக்கு ஆணைக்குழுவுக்கு வருகை தருமாறு அறிவித்து அனுப்பிய கடிதத்துக்கு அவர் வர முடியாது என தெரிவித்து பதில் அனுப்பப்பட்ட கடிதம் அல்லது மருத்துவ அறிக்கை மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதா என நீதவான் ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது குறித்த ஆவணங்கள் முறைப்பாட்டு தரப்பினரிடம் இல்லை எனவும் அவை முறைப்பாட்டு கோப்புகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த ஆவணங்கள் நீதிமன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டியது அவசியம் என சுட்டிக்காட்டிய நீதவான் முன்னாள் அமைச்சர் இந்த வழக்கில் சந்தேக நபராயின் அவரை கைது செய்வதற்கு எவ்வித சட்ட தடையும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கு பிடியாணை உத்தரவு அவசியமில்லை எனவும் பிடியாணை அவசியமாயின் அதற்கான ஆவணங்களை தயாரித்து மன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.